காண்டர் ஹொலி எப்ப பண்ணும்போது உங்களுக்கு இந்த சுருட்டு பிடிக்கிறது வரது இல்ல அந்த சுருட்டுன்பது சிகரெட்டை விட பயங்கரமான ஒரு டாடா இருக்கும் சோ அது அவங்க குடிக்கும் போது எத்தனை நீங்க இது பண்ணீங்க அது எப்படி நீங்க ட்ரெய்னிங் இது பண்ணீங்க எனக்கு முன்னப்பட பிடிச்சது கிடையாது ப்ரொデューசர் 5000 இருக்கார்ல கேமராமேன் ப்ரொデューசர் அவர் வந்து நான் அதை கொடுத்தாரு எப்படி நான் பத்த வைக்கணும் கைக்குள்ள அந்த தீக்குச்சியை வச்சு காத்து படாம பட் அதுதான் ஷார்ட் நல்லவேல வைக்கலாம் காத்து ரொம்ப அடிச்சுட்டு ஆனா சில அங்க பிடிச்சிட்டு இருந்தவங்களோட போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்து அனுப்பிச்சாரு எனக்கு சீரியஸா அதுதான் வரவே வராதுன்னு நான் வந்து நீங்க பத்த வைக்கிறது வந்துருணும் அப்படின்னு நான் பாக்கிரூம்ல உட்காந்து நிறைய நாள் பிராக்டிஸ் பண்ணேன் இனியா நான் ஃபர்ஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணது அதுதான் ஆஹ் முதல்ல பண்ணணுமான்னு கேட்டேன் பட் அதுக்கப்புறம் அது அதுவும் பண்ண பண்ண பழகிடுச்சு ஜுர்ட் வந்து அப்பப்ப சின்னதா ஆயிடும் கொடுப்பாங்க அந்த ஷார்ட் பட் எதுமே நிறைய டேக்ஸோ ஏகப்பட்ட டேக்ஸ் போகாதனால ஆனதுனால மூணு டேக்ஸ் அந்த மாதிரி தான் போனது சோ அதனால அது ஓகே ஆச்சு இல்ல உங்களுக்கு சொல்லி கொடுத்த யாரும் தப்பா சொல்லி கொடுத்துருக்காங்க ஓகே அதாவது கிளாமஸ் சீருக்கு வந்த சுட்டு பிடிக்கிறது வேற அவங்க தான் அந்த புகையை வீள்ளுவாங்க ஓகே ஆனா கிளாமஸ் யாரையுமே வீள்ள எடுக்க மாட்டாங்க அப்படி ஆமா

ஆக்சுவலா படத்துல வந்து ஒரு கெட்ட வார்த்தை பயன்படுத்துறீங்க ரொம்ப சரளமா பயன்படுத்துற மாதிரி இருக்கேன் எனக்கு மத்த அவங்க எழுதிருந்த வார்த்தைகள் விட அது கொஞ்சம் பெட்டர் வார்த்தையா இருந்துச்சு அதனால நான் பரவாயில்லன்னு இன்ஃபேக்ட் நான் சொல்லதெல்லாம் வந்து நான் போய் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டேன் அந்த ஃபர்ஸ்ட் ஒரு ட்ரைவர்ல கூட வரும் அந்த வார்த்தை ஸோ அதோட ரிலேட்டடா ரெண்டு மூணு இருந்துச்சு அதனால அடிக்கடி சொல்றதுக்கு ஒண்ணு சிலருக்கு சில இல்ல சில வார்த்தை அப்படி பழக்கமா வந்துரும் பாத்தீங்களா அந்த மாதிரி அந்த வார்த்தையை நான் வச்சுக்கிட்டேன் சரிதான் விஷயம் ஒரு நிமிஷம் சார் அவருக்கு பதில் சொல்லிருக்கேன் அந்த ஸ்லீவ்லெஸ் போட்டுட்டு வந்த மாட்டில் இன்னொன்னு என்னன்னா சார் ஸ்லீவ்லெஸ்ன்றது பிளவுஸா தான் சார் கணக்கு பிளவுஸ் இல்லாததுன்றது வேற ஸ்லீவ்லெஸ்ன்றது பக்காவா பிளவுஸா கணக்கு இந்த அளவுக்கு ட்ரெஸ் பிளவுஸ் குடுக்கும்போது ஃபுல்லா கழுத்து மூடி கை நீளமா பிளவுஸ் கொடுக்குறாங்க ஏன்னா அவங்க வயசு அதிகம் அப்படிதான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க சின்ன பொண்ணுன்னா ஓகே எப்படி இப்படி ஸ்லீவ்லெஸ் இருந்தாலும் பரவாயில்லன்னு தான் நினைப்பாங்க சோ அந்த நம்ம கல்ச்சர்ல அப்படிதான் யோசிப்பாங்க வீட்டுல இருக்கிறவங்க அவங்க கலர் சட்டை போடணும்னு ஆசைப்படுறேன் நீங்க ஹஸ்பண்ட் இல்லாதவங்க கலர் எதுக்கு அப்படின்னு வெளிலையே போடுங்க அப்படின்ற டைலாக் வரும் எங்களுக்குள்ள சோ இந்த மாதிரியான வியூஸ் எல்லாம் இருக்கும் சோ அந்த வயசு அப்படின்றது பிளவுஸ் போட்டாலும் வயசுக்கேத்த மாதிரி இரு அப்படின்னு ஃபீல் பண்றாங்க பக்கத்துல இருக்கிறவங்க

தேங்க்யூ சோ மச்ஸ்ட்ரிக்கு புதுசுதான் சோ இந்த நாட்கள் இருக்கு தெரியறதுக்கு ஏன்னா பண்ண வேண்டிய வேலையும் நிறைய இருக்கு ஸோ தேங்க்ஸ் டு வெப்பின் ராதாகிருஷ்ணன் தேங்க்ஸ் டு கீதா கைலாசம் எனக்கு அந்த பெர்ஃபார்மன்ஸ் நாங்கள் அப்படி பண்றோம் அப்படின்னா மேம் தான் வந்து ஹி ஷி இஸ் வெரி சப்போர்டிவ் நிறைய ஹோம்ஒர்க்ஸ் பண்ணோம் அந்த டைலாக்ஸ்ல ஒர்க் பண்ணணும்னா என்னோட நேட்டிவ் காம்பிட்டூர் அங்க இருந்து நான் அந்த திருநெல்வேலி சவுண்ட் அந்த ஸ்லாங் பிடிக்கிறதே வந்து எனக்கு கொஞ்சம் ரொம்ப சேலஞ்சிங் தான் இருந்தது அதை தாண்டி அந்த மண்ணோட மக்கள் கூட அங்க இருந்து நாங்க பழகினதும் அந்த ஊர்க்காரங்களுக்கு நான் நன்றி சொல்லணும் அவங்களோட வாழ்வியல கத்து கொடுத்து இன்னைக்கு தெரியவங்க அதை அங்க பிரதிபலிக்க வைக்கிறதுக்கு

ஒரு ஒரு வாரயிற்சி பெற்றுதான் பண்ணிருந்து அங்க ஒரு அம்மா அவளதான் நான் சொல்றேன் பிகாஸ் அந்த அம்மாக்கு இருக்கக்கூடிய அவளுடைய விஷயங்கள் எல்லாம் அதுல இருக்கு அவ சுயமா சில விஷயங்கள் அவளுக்காக பண்றா அது நல்லதுன்னு எடுத்துக்கிட்டா எடுத்துக்கலாம் சுயமா இல்லாம ரொம்ப ஒரு ஒரு சாக்ரிபைஸ் பண்ணாதான் அம்மா பாக்குறவங்களுக்கு அவ கெட்டவனா தெரியலாம் பட் ஆஹ் அந்த மாதிரியான ஒரு இதுக்குள்ள வைக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் அவ்வளவுதான் கூட இருந்தாலும் தப்பு இல்ல அப்படி இருந்தாலும் தப்பு இல்ல நான் நினைக்கிறேன் ஆக நல்ல சொல்றீங்க யுரியை கெட்டவை யூரியை சொல்லலாம் எல்லா கேரக்டர்ஸும் அப்படிதானே சார் நம்மளுக்குள்ள எல்லாருக்குள்ளயுமே அந்த ஒரு இது இருக்கு இல்ல இப்படியும் இப்படியும் இருக்கோம் நம்மளே ஒரு ப்ராப்ளி எண்டில் அவ கில்ட்டியா ஃபீல் பண்ணாலும் என்னமோ அவ ஏதோ அதனால தான் அவ போன நினைச்சாலா அப்படி கூட இருக்கலாம் இல்லையா நமக்கு தெரியாது இல்ல அந்த மருமையில நீங்க ட்ரீட் பண்றதுக்கு பாத்தீங்களா அது கொஞ்சம் கூட ஒரு ஈவரத்தையே இல்லாம பண்றீங்களே ரொம்ப தப்பா இருக்கு அது சில அது அது எனக்கு நடிக்க அஸ் அ கேரக்டர் பண்ணணுமான்ற சில கேள்விகள் கேட்டால் சிலரை குறைக்கலாமான்னு கேட்டிருக்கேன் பட் ஆனா சில இடங்கள்ல நான் கண் கூட பாத்திருக்கேன் எப்படின்னா ஒரு சின்ன மகனோட மகள் கிட்ட ஒரு அன்பு இருக்கும் பெரிய மகன் வந்து அப்பா இல்லாத இடத்துல ஒரு பெரிய மகனுடைய மனைவி வரும்பொழுது அந்த மருமகள் மேல தன் தன்னுடைய இடத்த பகர இருக்கிற ஒரு பெண் அது ஒரு கோவங்கள் அதிகமா இருக்கிற மாதிரி நான் பார்த்திருக்கேன் லைஃபும் பார்த்திருக்கேன் சில படங்கள்லயும் பார்த்திருக்கேன் எனக்கு அதுக்கப்புறம் அது என்னால அதை ஒப்புக்கொள்ள முடிஞ்சது இல்ல எங்க ஊர்ல நிறைய பேர் வந்து இழந்ததுக்கு அப்புறம்

அவரோட இந்த கல்யாணம்ல பார்த்து பார்த்து அவருக்கு ஏதோ ஒரு பிடிப்பு வந்திருக்கு அவருக்குன்னு ஒரு ஒரு தனக்குள்ள மனசுல தா ஏதோ ஒண்ணு பண்ணனும்னு ஒரு குறிக்கோடு எதோ ஒண்ணு வச்சிட்டு இருக்காரு வரத்துக்கு படம் வந்து அவங்க அவங்க அண்ணன் மாதிரி எல்லாம் பத்தி சொல்றீங்களா

பிடிச்சது கிடையாது ப்ரொடியூசர் கேமராமேன் அண்ட் ப்ரொடியூசர் அவர் வந்து நான் முதல்ல எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு பத்த வைக்கணும் கைக்குள்ள அந்த தீக்குச்சியை வச்சு காத்து படாம அதுதான் ரொம்ப முக்கியமா அந்த மாதிரி ஷார்ட் நல்லாவே வைக்கலாம் காத்து ரொம்ப அடிச்சிட்டு ஆனா சில அங்க பிடிச்சிட்டு இருந்தவங்களோட போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்து அனுப்பிச்சாரு எனக்கு சீரியஸா அதுதான் வரவே வராதுன்னு நான் சொல்றது நீங்க பத்த வைக்கிறது வந்துடணும் அப்படின்னு நான் பாக்ரூண்ட் உட்காந்து நிறைய நாள் ப்ராக்டிஸ் பண்ணேன் உண்மையா நான் ஃபர்ஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணது அதுதான் முதல்ல பண்ணணுமான்னு கேட்டேன் பட் அதுக்கப்புறம் அது அதுவும் பண்ண பண்ண பழகிடுச்சு சொல்லிட்டு வந்து அப்பப்ப சின்னதா ஆயிடும் பெருசு கொடுப்பாங்க அந்த ஷார்ட் பட் எதுவுமே நிறைய டேக்ஸ் ஏகப்பட்ட டேக்ஸ் போகாதனால எனக்கு மூணு டேக்ஸ் அந்த மாதிரி தான் போனது சோ அதனால அது ஓகே இல்ல அது உங்களுக்கு சொல்லி கொடுத்தவர் யாரோ தப்பா சொல்லி கொடுத்துருக்காங்க அதாவது

ரொம்ப பிடிச்சதுன்னு சொன்னாங்க அந்த பார்ட்ட நீங்க சொல்றது நல்ல யோசிக்க வைக்க கே என்ன காரணம்னா அவர் நீங்க இடை இடையில உங்க சம்பந்தி வந்த பெரிய ஆச்சுன்னு சொல்லிட்டீங்க ம் அது என்னன்னா இந்த படம் வந்து அடுத்த பகுதி மர்மணத்தை ஆதரிக்கிறதா கூட இருக்கலாம் ஓகே ஓகே அதனால் அதனால ரெண்டாவது பகுதி இருக்கா நிச்சயமா அப்படின்னு கேட்டேன் நிச்சயமா அதே மாதிரி இந்த படத்தில் உங்க பையன் டாக்டர் டாக்டருங்குறீங்க

பெரிய அண்ணன் கிட்ட இவங்க கிட்டயும் அண்ணிக்கிட்டயும் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமா இருக்கிறத நான் ஒன்னொன்னு அனலைஸ் பண்ண பண்ணதா என்னடா நான் ஒண்ணு சொல்லான்னு இங்க ஆல்ரெடி இவங்க வேற ஒரு டிரான்ஸ்பர்மேஷன்ல இருக்காங்க இதையும் நான் கன்வின்ஸ் பண்ணி என் பிரச்சனையும் நான் சொல்றதுக்கு கொஞ்சம் பயந்துதா இவங்க மூலியமாவும் சரி அவங்க மூலியமாவும் சரி நான் அது எப்படின்னா அம்மாக்குள்ள ஸ்லோவா எடுத்துட்டு போக ட்ரை பண்றதுனால இவ்வளவு ஒரு டிராமா அண்ட் கான்ஃபிளிக் கிரியேட் ஆகுது நாலஞ்சு நான் வந்து என்னோட ஃப்ரெண்ட பாக்குறதுக்கு அவர் வரமாட்டாரு அவர் பண்ணாரு வந்து இருந்தாருன்னா சத்தோஸ்கோ வச்சு பாத்துருப்பாரு நான் போச்சிய வந்தவர் இடத்துல பாத்துட்டு போனா நான் வர முடியாது வேற வேலையும் இல்லையா எனக்கு அப்படின்னு சொல்லுவான் இதில் இதுல இன்னொரு கொடுமை என்னன்னா அவர் வந்து டாக்டர் படிச்சாரோ இல்லையோ அந்த பொண்ணோட நிறைய ஜெல்சியா பூண்டாரு படத்துல அது விட கொடுங்கன்னு கதையோட கருடா அதுதானே சார் அவர் தானே அவருக்கு அம்மா மாறுன்னு நினைக்கிறாரு இல்ல அந்த பொண்ணு தான் இவரு ரொம்ப நல்ல மீஞ்சுது தலைவர்

எனக்கு என்னோட கேர்ள் ஃபிரெண்டோட ஃபேமிலி என்ன நினைக்க போறாங்கன்றது ஒண்ணு ரெண்டாவது காலம் இந்த மாதிரி மாறிட்டு இருக்கும்போது நம்ம மாறணும்னு நான் நினைக்கிறதுல என்ன தப்பு இருக்குன்னு அந்த தியேட்டர்ல இருக்கும்போது நான் அந்த பொண்ணு கிட்ட சொல்லியிருப்பேன் சோ ஓரளவா சொசைட்டி எவால் ஆகும் போது எங்க அம்மாவுமே கொஞ்சம் ஆகணும்ன்ற அந்த பார்ட் ஆஃப் ஒரு விஷயம் அந்த பையனுக்கு இருக்கு ஓகே ஓவராலா செல்பிஷ் நோக்கம் கிடையாது கார்த்திக் சவாலோ ஒரு கேள்வி

அதனால நான் பரவாயில்லன்னு இன்ஃபாக்மோஸ் இதெல்லாம் வந்து நான் போய் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டேன் அந்த ஃபர்ஸ்ட் ட்ரைகர்ல கூட வரும் அந்த வார்த்தை சோ அதோட ரிலேட்டடா ரெண்டு மூணு இருந்துச்சு அதனால அடிக்கடி சொல்றதுக்கு ஒண்ணு சிலருக்கு சில வாரம் இல்ல சில வார்த்தை அப்படி பழக்கமா வந்துரும் பாத்தீங்களா அந்த மாதிரி அந்த அந்த வார்த்தையை நான் வச்சுக்கிட்டேன் சில சிலருக்கு வரும் அந்த மாதிரி சோ அந்த கேரக்டருக்கு அது கொஞ்சம் ஹெல்ப்பா இருந்தது எனக்கு குறைச்சிருக்கோம் ஒரு ரெண்டு குறைச்சிருக்கலாம்

இல்ல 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 நான் சொல்றேன் நான் சொல்றேன் விபின் ராதாகிருஷ்ணன் டேரக்டர் ஃபேமிலி எமர்ஜென்சி போக வேண்டியதா போச்சு இது அவருடைய நண்பர்கள் டைரக்டர்ஸ் அவர் கூப்பிட்டுருக்காரு ஏதோ ஒரு இருபது பேர் அந்த மாதிரி விபின் ராதாகிருஷ்ணனை பத்தி நான் சொல்ல அவர் இல்லாததுனால அவர் ரொம்ப உங்களுக்கு எல்லாம் சொல்ல சொன்னாரு அவரால இன்னைக்கு அவைலபிளா இருக்க முடியலன்ட்டு வந்துருவாரு ஸோ இந்த அவரு இந்த கதையை அவர் ட்ரீட் பண்ணுவதும் அவரும் சுதாகரம் பண்ணாங்க சேர்ந்து சுதாகர் தாஸ் சோ ரொம்ப அது அது எடுக்கும் பொழுது இருந்த ஒரு அனுபவத்தை விட அந்த படத்தை பார்க்கும்போது சிலருடைய ரெஸ்பான்ஸ் கேட்கும் போது ரொம்ப அவர் பண்ணிருந்த சில சீன்ஸும் அது அந்த ட்ரீட் பண்ண அந்த படத்தை மொத்தமா அந்த கதையை ட்ரீட் பண்ணுவதும் ரொம்ப ரசிக்கும்போதும் ஒரு முக்கியமான ஒரு தமிழ் சினிமாக்கு ஒரு முக்கியமான படம் அப்படின்னு தோணுச்சு சோ இந்த இடத்துல நான் அதை சொல்லிக்க விரும்புறேன் வருமா பாக்குறாங்க படத்துல சட்டை கா சிகரெட்டை நிறுத்தும் அப்படின்னு என்னன்னு சொல்லவே இல்லைதான் அப்படின்னு எடுக்குது கொடுத்தல பட் ஆனா பண்றாங்க இல்ல சார் பெரியவங்களை பார்த்து சின்னவங்க பண்றதுன்றது ஒண்ணு நார்மலா நடக்கக்கூடிய ஒரு விஷயம் எல்லா வீட்டிலும் வீட்டுல பிடிக்காட்டா கூட டிவிலயும் அங்கேயே பார்த்து இல்ல எங்கயாவது பார்த்து இன்னொருத்தர் பார்த்து அது ஒரு ஸ்டைலா பண்ணுவாங்க என் குழந்தை இந்த மாதிரி பண்ண ஒரு போட்டோ என்கிட்ட இருக்கு நான் அடிக்கடி பர்த்டே போது அவங்களுக்கு ஷேர் பண்ணேன் சோ தப்புதான் சார் நிறைய விஷயங்கள் தப்புதான் பட் அவங்களுக்கு தப்புன்னு தெரியுது சார் பாக்குறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்

ஒரு மூணு டு நாலு நிமிஷத்துல ஒரு சிங்கிருத்துக்குள்ள ஒரு ஷாப் முழுஞ்சிருச்சு அதுவும் பிடிச்சிருந்துச்சி ஓகே சார் தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ இது நமக்கு ஒருக்காக எடுத்த படம் தான் சார் அப்படியே அவார்டுக்கு அனுப்பலாம் கண்டிப்பா இதுக்கு அங்கேயும் எக்ஸ்பெக்டேஷன் நல்லா இருக்கும்னு சொன்னதுனால அதுக்கும் வந்து அனுப்பணும் அப்படின்றது அவார்டுன்றது ஆசை எல்லாருக்கும் இருக்கும் இல்லையா சார் அவார்டு படங்களுமே வெகுஜன மக்களுக்கு எடுக்கிறது தான் சார் அதை நம்ம எப்படி டிஃபரன்ஷியேட் பண்றோம்ன்றது எனக்கு தெரியல எல்லா படங்களுமே நம்ம படம் எடுக்கிறது வந்து மக்களுக்கு போய் அந்த கேட்டகரி ஒன்று இருக்குல்ல சார் அதை வந்து ஆர்ட்டோட டெஃபினேஷனை நம்மளா டிஃபைன் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் சார் இப்ப படம் போய் ரீச் ஆகுது மக்களுக்கு ரிலேட்டபுளா இருக்கா இல்லையான்றத தான் அந்த படத்தோட சக்சஸ்து ஸோ இந்த படம் வந்து நம்ம அவார்டுக்கு இந்த படம் வந்து வெகுஜனங்களுக்கு இந்த படம் வந்து கமர்ஷியல் படம் இந்த படம் வந்து அறிவுள்ள படம் அந்த மாதிரிலாம் எந்த ஒரு டெஃபினேஷனுமே தயாரிப்பாளராகவும் சரி நடிக்கிறவரும் சரி டைரக்டரும் சரி நாங்க பாக்குறது இல்லை பட் இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு ரிலேட்டபிள் கான்செப்டுக்காக எடுக்கப்பட்ட ஒரு படம் தான் சார் இத வந்து வெகுஜனங்கள் ரொம்ப ரசிப்பாங்க இப்ப தான் சார் நியூ ட்ரெண்ட் ஐம் பி அவேர் ஆஃப் யூ கோ இட்ஸ் கால் மோர் இன்டர்நேஷனல் வீ ஆர் கெட்டிங் பேக் லெவல் இப்போ இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ஸா இருக்கட்டும் இல்ல இன்டர்நேஷனல் லெவல் பிலம் ஃபெஸ்டிவல் சர்க்கியூட்ஸ் ரன் பண்ற பிலிம்ஸா இருக்கட்டும் நீங்க எவ்வளவு ரூட்டடா போறீங்க உங்களோட கல்ச்சருக்குள்ள எவ்வளவு ரூட்டடா போறீங்களோ அவ்வளவு இன்டர்நேஷனலா அது போயிட்டு இருக்கு சோ அதோட துவக்கமா தான் இந்த படம் அவங்க வந்து ரூட்டு மோஸ்ட் ஆஃப் ஆர் வெரி ரிலேட்டபிள் சென்ஸ் அண்ட் சென்சபிலிட்டிஸ் ஆஃப் வெரி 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 அக்செப்டட் இப்ப அவங்க ஏன் வந்து சுருட்டு பிடிக்கிறாங்க இது தப்பு இல்லையா அப்படின்னா தப்புதான் ஆனா அந்த ஊர்ல அந்த இடத்துல அப்படி ஒரு கேரக்டர் வந்து சொல்லிட்டு பிடிக்கிறது உண்மை அது தப்புன்னு அங்க நம்ம யாருமே கேக்குறது இல்ல சார் ஆனா அதே நம்ம ரியாலிட்டியில பிரதிபலிக்கும் போதுதான் இது வெகுஜன மக்களுக்கு போகன்றும் போது இது ஒரு கேள்வியா வருது சோ முழுக்க முழுக்க இதை வந்து ரூட்டடா இன்டர்நேஷனலா எடுக்கணும்ன்ற ஒரே காரணத்துக்காக இந்த படத்துல அவங்க ஒரு நேர்மையான முயற்சி பண்ணி அதை எவ்வளவு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நியாயமா கொடுக்க முடியுமோ அதை கொடுத்திருக்காங்க இல்ல சார் அந்த அவார்டு அது அந்த டெபினிஷனும் எனக்கு வருத்தமா இருக்கும் சார் அதுக்கு இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா தான் அதை ப்ரெசென்ட் பண்ணிக்கிறேன் தவிர வேற வந்து சொல்லணும் ஏன்னா எந்த படங்களுமே அவார்டு வாங்கணுன்றதுக்காக பண்றது இல்ல எந்த படங்களுமே வந்து கமர்ஷியலா பண்ணணும் இல்ல வெகுஜனங்க மக்களுக்கு போகக்கூடாதுன்றதுக்காக பண்றது இல்லை எல்லாமே ஒரே ரீசன் தான் நல்ல படம் பண்ணணும் நியாயமா பண்ணணும் நேர்மையா பண்ணணும் அதை மக்கள் எவ்வளவு ஏத்துக்கிறாங்கன்றதை பொறுத்து அந்த படத்தோட சக்சஸ் இருக்கு இதுல வந்து இந்த பிலிம் நாங்க பண்றதுக்கு ஒன் ஆஃப் ஆஃப் த த முக்கியமான காரணம் வந்து ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ் அண்ட் அண்ட் ரிலேட்டபிலிட்டி டு ரூட்ஸ் அவர் பண்ணிருக்காங்க அந்த அந்த தான் தான் ஸ்டோன் இந்த படத்தை நீங்க அப்ரிஷியேட் பண்ணுங்க சார் தேங்க்யூ இதுதான் மேடம் மேடம் இருக்கு அதாவது வந்திருக்காங்க அதுக்கப்புறமே கோவால் தனியாக நீங்க ஒரு இது பண்ணீங்க அது ஒரு கேள்வி அது இந்த முன்னாடி பேசின டைலாக் எல்லாம் பேக் வந்து அவர்கிட்ட கேட்கணும் இல்ல அதெல்லாம் அர்த்தம் தெரிஞ்சுதான்னு பேசுங்க நீங்க ஒரு வார்த்தை மட்டும் சொன்னீங்கலாம் கைல கை ஆக்கப்பட்ட அப்படின்ற ஒரு வார்த்தை ஒருத்த பாருங்க அதெல்லாம் என்ன அர்த்தம் தெரியுங்க கிராமப்புற பாஷா பயங்கர இதுவா இருக்கும் எனக்கே தமிழ் நான் பேசின வரைக்கும் அத்தன் தெரிஞ்சுட்டு அத்தன் தெரிஞ்சுட்டுதான் பேசி முயற்சி பண்ணிருக்கேன் தொண்ணூத்தி அஞ்சு சதவிகிதம் எனக்கு ரொம்ப ஒப்புதல் இல்லாதது நான் பேசாம கூட இருந்திருக்கேன் அதுக்கு முதல்ல ஊர் மக்கள்கிட்ட கேட்டு நானே வந்து அஞ்சாறு கிட்டவாரத்தை ரெக்கார்ட் பண்ணி தான் வாங்கிக்கிட்டேன் ரெக்கார்ட் பண்ணி வாங்கிக்கிட்டு அதுல அர்த்தமும் தெரிஞ்சுக்கிட்டு பாதி வாரத்துக்கு அர்த்தம் புரியலதான் சோ தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் யூஸ் பண்ணிருக்கேன் அர்த்தம் தெரிஞ்சுதான் யூஸ் பண்ணிருக்கேன் ரொம்ப மோசமான வார்த்தை கம்மியா யூஸ் பண்ணதான் நான் நினைக்கிறேன் சோ அதுதான் விஷயம் ஒரு நிமிஷம் சார் அவருக்கு பதில் சொல்லிருக்கேன் அந்த ஸ்லீவ்லெஸ் போட்டுட்டு வந்த மாதிரி இன்னொன்னு என்னன்னா சார் ஸ்லீவ்லெஸ் பிளவுஸா தான் சார் தனக்கு பிளவுஸ் இல்லாததுன்றது வேற ஸ்லீவ்லெஸ்ன்றது பக்காவா பிளவுஸா கணக்கு இந்த அளவுக்கு ட்ரெஸ் பிளவுஸ் கொடுக்கும்போது ஃபுல்லா கழுத்து மூடி கை நீளமா பிளவுஸ் கொடுக்குறாங்க ஏன்னா அவங்க வயசு அதிகம் அப்படிதான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க சின்ன பொண்ணுன்னா ஓகே எப்படி இப்படி ஸ்லீவ்லெஸ் இருந்தாலும் பரவாயில்லன்னுதான் நினைப்பாங்க சோ அந்த நம்ம கல்ச்சர்ல அப்படிதான் யோசிப்பாங்க வீட்டுல இருக்கிறவங்க பெரியவங்க ஒரு சீன் படத்துல வரல அவங்க கலர் சட்டை போடணும்னு நீங்க ஹஸ்பண்ட் இல்லாதவங்க கலர் எதுக்கு அப்படின்னு வாங்க போடுங்க அப்படின்ற டைலாக் வரும் எங்களுக்குள்ள சோ இந்த மாதிரியான வியூஸ் எல்லாம் இருக்கும் சோ அந்த வயசு அப்படின்றது பிளவுஸ் போட்டாலும் வயசுக்கு ஏத்த மாதிரி இது அப்படின்னு ஃபீல் பண்றாங்க பக்கத்துல இருக்கிறவங்க மேடம் இவ்வளவு மேடம் ஒருத்தர் தான் இந்த படத்தை போய் சுமக்குறாங்க அதை தாண்டி நீங்களும்ல அவ்வளவு பிரமாணமா தெரிஞ்சுங்க அதுதான் ஏதாவது மாதிரி இருக்கீங்க உங்களுக்கு முன்னாடி அதை பத்தி சொல்லுங்க தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் இண்டஸ்ட்ரிக்கு புதுசு தான் ஸோ இந்த நாட்கள் இருக்கு தெரியறதுக்கு ஏன்னா பண்ண வேண்டிய வேலையா நிறையா இருக்கு ஸோ தேங்க்ஸ் டு வெப்பின் ராதாகிருஷ்ணன் தேங்க்ஸ் டு கீதா கைலாசம் எனக்கு அந்த பெர்ஃபார்மென்ஸ் நாங்கள் அப்படி பண்றோம் அப்படின்னா மேம் தான் வந்து ஹி ஷி இஸ் வெரி சப்போர்ட்டிவ் நிறையா ஹோம்ஒர்க்ஸ் பண்ணோம் அந்த டைலாக்ஸ்ல ஒர்க் பண்ணணும்னா என்னோட நேட்டிவ் கோம்பட்டூர் அங்கேருந்து நான் அந்த திருநெல்வேலி சவுண்ட் அந்த ஸ்லாங் பிடிக்கிறதே வந்து எனக்கு கொஞ்சம் ரொம்ப சேலஞ்சிங்

ஏன்னா சாங் வச்சிருப்பாங்க எப்பயுமே சாங் வச்சா பிரச்சனை ஆகும் அப்படிங்கிறதுனால எடுத்துட்டீங்களா இளையராஜா பண்ண பாட்டுகள்ல வந்திருக்கு சார் இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் எங்களுக்கு வந்தது இல்லை அதுக்கு என்ன ப்ரோட்டோகால் ஃபாலோ பண்ணோமோ பார்த்து பேசி அதுதான் நடந்திருக்கு சோ இது அந்த மாதிரி ரீசனிங் எல்லாம் எதுவுமே கிடையாது சார் டைரக்டர் என்ன ஆசைப்படுறாரோ அது முழுக்க முழுக்க அவங்களோட விருப்பம்தான் சோ இந்த கேள்வி எனக்கு அங்கேயும் வரல நானும் இந்த கேள்வியை கேட்கல இல்ல இல்ல அதான் அவன் வேணும்னு சொல்லியிருந்தாங்கன்னா நாங்க வாங்கி ஓகே இல்ல அந்த ஒரு சாங் ஆக்சுவலா இருக்கு அங்க அந்த அந்த சாங் ரீசனிங் எனக்கே உண்மையில இப்ப இங்க இந்த ஷோல என்ன ரன் ஆச்சுன்றது தெரியல பட் நான் என்னன்றத செக் பண்ணிட்டு சொல்றேன் சார் இதுதான் மேடம் மேடம் நீங்க பாரம்பரியமான குடும்பத்துல வந்தீங்க பாலச்சந்திர சார் வந்து இந்தியாவிலேயே பெரிய விருது தாதா சாஹிப் வரது நிறைய தேசிய வருது கைலாசன் சார் டாக்குமெண்ட்ரில வந்து அவ்வளவு பெரிய வருது உங்க குடும்பத்துல உள்ள ஆட்கள் படத்துல நடிச்சவங்க கம்பெனி எல்லாம் அவ்வளவு நேஷனல் அவார்டு வாங்கிட்டாங்க இந்த படம் உங்களுக்கோ இந்த படக்குழு தேசிய விருது கிடைக்குமா பாரத் சார் இருந்தா உங்களை பத்தி நம்ம பக்கம் பக்கமா எழுதி எழுதிப்பார் கண்டிப்பா பட அந்த அனுபவத்தை கொஞ்சம் சொல்லுங்க எழுதி கொடுத்திருப்பாரு டெஃபினட்டா நிறைய பாராட்டு கடிதங்கள் நான் சிறுகதைகளை படிச்சு எழுதி கொடுத்திருக்காரு கண்டிப்பா சொல்லியிருப்பாரு பட் என்னால கற்பனையில என்ன சொல்லியிருப்பாருன்னு சொல்ல முடியல அது நீங்க கூட கற்பனை பண்ணிக்கலாம் சோ விருதுகள் டெஃபினட்டா தேசிய விருதுகள் கிடைச்சா நல்லா இருக்கும் கிடைக்கும் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க எனக்கு கிடைக்கும் டீசரை பார்த்தே உங்ககிட்ட நீங்க எல்லாம் தான் சொல்லுங்க டீசரை பார்த்தே சொல்றாங்க நினைச்சுக்கிட்டேன் நன்றி பாவம் சார் ரொம்ப வருத்தப்பட்டா ரொம்ப கோவப்பட்டா சார் ஆனா எனக்கு அடிக்கிறதுல இடம்பாடு இல்ல ஏன்னா அது அவ்வளவு கரெக்ட் இல்ல பட் அவ பாவம் சார் ரொம்ப ஃபீல் பண்ணா கிளைமேக் சீன்ல கூட அவன் முடிப்பிச்சது முடிய கலைக்காத அதே அடுத்த கேட்கு முடி இது பண்ண கொஞ்சம் ஃபீல் பண்ண வலிக்கும் செஞ்சிச்சு அடிச்சது லைட்டா முடிஞ்சிச்சு போல சார் ரெண்டு மூணு பேக் போச்சு எஸ் என்ஜாய் எல்லாருக்கும் வணக்கம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு எல்லாம் படம் பிடிச்சிருக்குன்னு தெரிஞ்சதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படி கிறிஸ்டியன் முஸ்லீம் அதெல்லாம் பார்த்து ஆமா இப்போ இப்பதான் மைண்ட்ல வருது அப்படி இருக்கா சொல்லிட்டு தெரியல அப்படி எல்லாம்

அந்த சோர்ஸ் ஆஃப் பாயிண்ட்லடா இருக்கு. தி கேட்டரரும் பாத்தீங்கன்னா இமேஜ் பார்க்கறாங்க. இந்த ஸ்டார் வேல்யூ மூவி தான் நாங்க இறக்குவோம். இந்த ஸ்டார் வேல்யூ ஹியலீஸ் கூட ஆக்குறாங்க தவிர ஆனா இந்த மாதிரியான மூவிகள் வந்து அங்கீகரிக்கவே மாட்டாங்க. என்ன காரணம்? இல்ல சார் இது இந்த கேள்விக்கு காரணம்னு ஒண்ணு இல்லை சார். ஆக்சுவலி ரியாலிட்டி பார்த்தா வந்து ஒரு ஃபேஸ்ன்றது வந்து தேவைப்படுது எந்த ஒரு படமா இருந்தாலுமே ஏன்னா இன்னைக்கு மக்கள் வந்து தியேட்டர்ல படம் பாக்கிறதுக்கு ஒரு ரீசனிங் தேவைப்படுது